உங்களுக்கு இருக்கிற அறிவு ஆர்டிஃபிஷியலா நேச்சுரலா?
நேச்சுரல் தாங்க, இயற்கையா இருக்கு.
எப்படி நேச்சுரல்னு சொல்றீங்க? பிறவிலேயே அறிவோடு பிறந்துட்டீங்களா?
கத்துக்கிறோம், போக போக அப்படி வளர வளர கத்துக்கிறோம்.
அப்போ க ஒன்று அப்பா சொல்லணும், அம்மா சொல்லணும், அப்புறம் வாத்தியார் சொல்லணும், அப்புறம் இது சொல்லணும்.
கரெக்ட். கரெக்ட்.
அங்கிருந்து உங்களுக்கு வந்தது தான் அறிவே தவிர உங்களுக்கா சுய அறிவு பிறக்கும் பொழுதே இல்லை.
ம் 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 கரெக்ட்.
உண்மையா? அப்போ இதுவே ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் பொழுது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கும் பொழுது இன்னொரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி வரும்?
ம் ம்
வராது. மனுஷன் உண்டு பண்ணணும், அதுக்கு ஆர்டர் பண்ணணும், அதுக்கு அதை ப்ரோக்ராம் பண்ணணும்.
ம் ம் ம்
மனுஷனுடைய இயக்கம் இல்லாமல், அவனுடைய எமோஷன் இல்லாமல் ஒரு விஷயம் வந்து தோன்ற போவது இல்லை.
ம் ம்.
உங்களுக்கு இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு உண்டு பண்ண ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னொன்று வராது. ஸோ ஒரு கனவுக்குள்ள இன்னொரு கனவு காண்பீங்களா நீங்க? கனவுக்குள் கனவு போல நான் பாட்டே போட்டிருக்கேன்.